அன்பார்ந்த சகோதர சகோதரிகளுக்கு வணக்கம். நான் உங்கள் அன்பு சகோதரி மீனாட்சி தண்டபாணி. இறைமொழி சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். நம்ம இன்றைக்கி பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போது உங்கள் கனவுல சிவன் அல்லது சிவலிங்கம், சிவன் கோவில் இந்த மாதிரி கனவு வந்துச்சு அப்படின்னா என்ன பலன் அப்படின்னு சொல்லி நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். பொதுவாக சிவலிங்கம் கனவில் வருவது பார்த்திங்கன்னா மிகவுமே ஒரு சிறந்த கனவு. அதாவது இதை விட சிறந்த கனவு வேறு எதுவுமே கிடையாது. உங்களுக்கு நன்மை ஏற்படுவதற்கான உச்ச கனவுனே சொல்லலாம். ஏன்னு பார்த்தீங்கன்னா, சிவலிங்கம் கனவுல வந்துருச்சு அப்படின்னா அவங்கள வந்து சிவபெருமான் வந்து ரொம்பவுமே, அதாவது விருப்பம் இருந்தால் தான், உங்கள் மேலே ஒரு பிரியம் இருந்தால் தான் சிவன் கனவே கண்டிப்பாக வரும். அதாவது சிவபெருமானுக்கு உங்களை பிடித்திருந்தால் மட்டுமே சிவலிங்கமோ சிவன் கோவிலோ அல்லது சிவபெருமானோ உங்கள் கனவில் கண்டிப்பாக காட்சி கிடைக்கும். அந்த மாதிரி உங்களுக்கு சிவலிங்கம் கனவுல வந்துருச்சு அப்படின்னா அதை விட சிறந்த கனவு வேறு எதுவுமே, அதாவது நன்மைக்கான கனவு. இது வந்து என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து எவ்வளவு கஷ்டத்தில் இருந்தாலும் சரி, அதாவது ரொம்பவுமே அடிமட்ட கஷ்டத்துலேயே நம்ம இருந்தாலும் சரி, உங்கள் வாழ்க்கையில் கண்டிப்பாக வெற்றி உறுதி அப்படிங்கிறத ஒரு உணர்த்தறக்கு தான் இந்த சிவலிங்கம் வந்து கனவில் வருவது. அது வந்து உடனே நான் வந்து உங்களுக்கு பலன் கிடச்சிரும், நாளைக்கே நீங்கள் பணக்காரங்களாயிருவீங்க அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன். இந்த கனவு வந்துருச்சுனாலே நீங்கள் வந்து கண்டிப்பாக நூறு சதவீதம் நம்பலாம். நீங்கள் உங்கள் லைஃப்பில் வந்து ஜெயிச்சிருவீங்க. ஆனால் அது எப்போன்னு தெரியாது. அது கொஞ்சம் கால தாமதமாக கூட ஆகலாம். ஆனால் கண்டிப்பாக வெற்றி உறுதி. உங்களை சிவன் வந்து அவரை கண்ணுக்குள்ளே வச்சு பார்ப்பாரு, அதில் எந்த சந்தேகமும் கிடையாது. ஒரு அதாவது ஒரு சோதனையின் உச்சத்திற்கே போனாலும் சரி, இறுதியில் உங்களுக்கு தான் வெற்றி கிடைக்கும். நீங்கள் எப்படியாவது உங்கள் வாழ்க்கை பாதையில் சக்ஸஸ் பண்ணிடுவீங்க. அதை உணர்த்துறதுக்கு தான் சிவலிங்கம் கனவுல வர்றது. சிவன் கோவில் கனவுல வந்துச்சு அப்படின்னா நீங்கள் உங்கள் மனதாரவும் சரி அல்லது உடல் உடல் ரீதியாகவும் சரி நிறைய சக்தி உங்களுக்கு கிடைக்க போகுது. நீங்கள் செய்யக்கூடிய காரியத்திற்கு நல்ல ஒரு எண்ணம், அதாவது எப்படி செஞ்சால் நீங்கள் வந்து வாழ்க்கையில் வெற்றி பெறு பெறுவீங்க, அதாவது உங்கள் தொழிலாக இருந்தாலும் சரி, நீங்கள் எடுத்த ஏதாவது ஒரு முயற்சியாக இருந்தாலும் சரி, அதற்கு உண்டான நல்ல பாதையை காட்டுவதற்கு தான் இந்த கோவில் கோபுரம், அதாவது சிவன் கோவில் கனவுல வர்றது. இந்த இரண்டு கனவுமே ரொம்பவுமே சிவலிங்கத்தை பார்த்தாலும் சரி, சிவன் கோவிலை பார்த்தாலும் சரி, இதை விட உச்சபட்ச நன்மையான கனவு வேறு எதுவுமே கிடையாது. இந்த கனவு உங்களுக்கு வந்துருச்சுன்னா நீங்கள் லைஃப்பில் ரொம்ப தைரியமாக இருக்கலாம். உங்கள் வாழ்க்கை பாதை ஒரு பாதுகாப்போடு செல்கிறது, அதாவது சிவன் அருளோடு செல்கிறது. நீங்களும் சிவகடாட்சியம் நிறைந்தவர் என்பதை உணர்த்தத்தான் சிவபெருமானுக்கும் உங்களை ரொம்ப பிடித்திருக்கிறது. அப்படி இருந்தால் மட்டுமே சிவன் சிவலிங்கம் கனவில் தோன்றும். இதில் எந்த மாற்றமும் கிடையாது. இது அனுபவபூர்வமான உண்மை. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். இந்த மாதிரி உங்களுக்கு கனவு வந்துச்சுன்னா ரொம்பவுமே தைரியமாக இருங்க. கண்டிப்பாக நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் வெற்றி ஒரு நாள் நிச்சயம். சிவம் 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 அன்பே சிவம், தினம் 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 செய்வோம் சிவதியானம். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.